ஊர் விட்டுட்டு திருப்பி போகிறாரு அவர். அதனால என்ன பண்ணிட்டேன், இன்னைக்கு ஒரு நாள் தாக்கு சீக்கிரம் ஓடிட்டேன், வந்து சாப்பிட்டு வந்துட்டேன்.
போனது போல பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்கப்பா.
நீ வந்தால் தானே நம்ம.
நான் வந்து என்ன, நீங்கள் பின்னாடி போனால் நான் பின்னாடி போவேன். ஓகே, ரெண்டு ட்ரிப்.
என்ன பாலாஜி, எம்எல்ஏ விட ஒன்றா தான் ஊந்து ஊந்து எடுத்துக்கிறாங்க.
ஐயோ ஐயோ,
பார்த்து பார்த்து.
80 கிலோமீட்டர்.
இன்னும் குறைக்கணும்னா குறைச்சிக்கலாம்.
ஆ போகலாம் போகலாங்க. ஆமாம், நீங்கள் மட்டும் கடகடன்னு போயிடுறீங்க. வாங்கண்ணா வாங்கண்ணா.
காலு கொஞ்சம் இதுவாக இருக்குது, பொறுமையாக வேணாம், பொறுமையாக.
நான் பொறுமையாக வாங்கண்ணா, பொறுமையாக வாங்கண்ணா.
இதெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்னடி கூட ஒரே ஒரு பாண்டிச்சேரி எனக்கு வருஷம் ஒரு கலைஞர் பிறந்த நாளுக்காவது, அண்ணா நினைவு நாளுக்காவது, இல்லை அண்ணா பிறந்த நாளுக்காவது என் கூட வாங்க. இந்த கென்னடி கூட ஒரு ரவுண்டு அந்த ஆரம்பத்துல இருந்து.
ஒரு ரவுண்டு கென்னடி கூட.
அராஜகம் ஒழிக, அராஜகம் ஒழிக, அராஜகம் ஒழிக, அராஜகம் ஒழிக. எங்க தூக்கி ரோட்ல போட்டு அராஜகம் இது. இது வந்து அராஜகம்.
Wait, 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 wait.
உங்க வேலை அங்க ஓட முடிஞ்சு போச்சு.
தவிக்கிறாங்க, தவிக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் தவிக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் தவிக்கிறாங்க.
நல்ல குடிநீர் குடிக்க முடியாம
நல்ல தண்ணி குடிக்க முடியாம தவிக்கிறாங்க, தவிக்கிறாங்க.
தவிக்கிறாங்க, தவிக்கிறாங்க. என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
புதுச்சேரி
வெண்ணெய் ஆற்று படுகை தண்ணி என்னாச்சு?
கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் என்னாச்சு?
கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் என்னாச்சு?
பழசாச்சு, பழசாச்சு.
பழசாச்சு, பழசாச்சு.
வாய்க்கால் எல்லாம் பழுதாச்சு.
வாய்க்கால் எல்லாம் பழுதாச்சு.
நல்ல தண்ணி, கால்வாய் தண்ணி, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போச்சு.
நல்ல தண்ணி, கால்வாய் தண்ணி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து போச்சு.
தவிக்கிறாங்க, தவிக்கிறாங்க.
தவிக்கிறாங்க, தவிக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் தவிக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் தவிக்கிறாங்க.
நல்ல குடிநீர் குடிக்காம தவிக்கிறாங்க, தவிக்கிறாங்க.
நல்ல தண்ணி குடிக்காம தவிக்கிறாங்க, தவிக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் தவிக்கிறாங்க.
மக்கள் எல்லாம் தவிக்கிறாங்க.
போலாமா?
வெளியில வெளியே இது போல வந்து இவ்வளோ அராஜகமா ஒரு நிமிஷத்துல குண்டு கட்டை தூக்கி வெளியே போறதெல்லாம் கிடையாது. இது வந்து மக்களுக்கோசரம் சபை. இன்னைக்கு புதுச்சேரியில் ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுது. இந்த சூழ்நிலையில 10 பேர் செத்து இருக்கிறாங்க. 10 பேர் வந்து விஷ தண்ணி குடிச்சு செத்துருக்காங்க. பலர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. கிட்னி போகுது முக்கியமா. தனியார் ஹாஸ்பிட்டலில் கூட இன்னைக்கு நிரம்பி வழியுது. இன்னைக்கு இதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்றோம். அதே போல கொண்டு வந்திருக்க 5 பில்லு வந்து ஒரு 4 நிமிஷத்துல விவாதம்லாம் பாஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அதை பத்தி விவாதிக்கணும்னு சொல்றோம். தொடர்ந்து போன சட்டமன்றத்தில் நீங்க சொன்ன எதையுமே வந்து நடைமுறைப்படுத்தலை, அதெல்லாம் பத்தி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச சொல்லும்போது நம்மளை வந்து உதாசீனப்படுத்தி தொடர்ந்து சபை நடத்துனாங்க. சரி, நம்ம வந்து ஜனநாயக முறையில் உட்காந்து நம்ம வந்து கேட்டோம். ஆனால் ஒரு இது வரைக்கும் எந்த சபாநாயகரும் செய்யாத ஒரு விஷயத்த எத்தனை பேரை வந்து குண்டு கட்டா தூக்கி வெளியே போடுங்க, தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு மட்டும் இல்லை, எங்களை தேர்ந்தெடுத்த மக்களையெல்லாம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி நான் நினைக்கிறேன். இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக விரோதம். இதை வந்து பிஜேபி வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்கும். அவங்க மேலே வந்து கொடுத்துற இன்ஸ்ட்ரக்ஷனில் இதை கடுமையாக இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க.
தொடர்ச்சி இங்கே உட்காந்துருங்களே, அடுத்த
இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு வந்து சபையை வந்து தொடர்ந்து நடத்தணும். சட்டத்தில் இடம் இருக்குது. இது வந்து அலுவல் ஆய்வுக்குழுல எடுத்தப்பட்ட முடிவு இல்லை. இவங்களே எடுத்து இவங்களே முடிக்கிறாங்க சபையை. எங்களுக்கு வந்து புதுச்சேரியினுடைய இந்த அத்தியாவசிய விஷயங்களை பேசுறதுக்கு எங்களுக்கு சபையை இன்னும் ஒரு 5 நாளாக நடத்தணும்.
அது வரைக்கும் இங்கே தான் உட்காருவீங்க?
ஆமாம், உட்காந்துருப்போம். எங்களுக்கு பதில் சொல்லிட்டோம்.
எங்களுக்கு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு தரல. எங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நீ ஒரு நாள் தான் நடத்த போகிறோம், சரி உங்கள் தரப்புல பேசுங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களை கருத்துக்களை சொல்லியிருப்போம். பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லாத வெளியே போகிறது வந்து மோசமான ஜனநாயக விரோதம்.
வந்து ரொம்ப வந்து கண்டிக்கத்தக்க செயல். இது வந்து பிஜேபியோடைய அரக்கத்தனத்தையும் அராஜக குணத்தையும் காட்டுது. ஒரு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய ஒரு குடிநீர் அடிப்படை விஷயத்தை கூட செய்ய முடியாது இந்த அரசு. இதுக்கு விவாதிக்க டைம் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ரெஸ்டோ பார்ல கொலை நடந்திருக்குது, இவ்வளவு விஷயம் நடந்திருக்குது. அதை தாண்டி இவங்க சொன்ன விஷயங்கள் அந்த தேர்தலில் போன தேர்தல் போன சட்டசபையில் அறிவிச்ச கூட்டத்தொடரில் அறிவிச்ச ரேஷன் கார்டுக்கு 2500 ரூபா கொடுக்கல, மஞ்சள் கார்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, அதுவும் கொடுக்கல. எதையுமே கொடுக்காம இந்த வெறும் தேர்தல் அறிவிப்போடு நிறுத்திருக்கிறாங்க. தேர்தலுக்காக அறிவிப்பு மாதிரி தெரியுது. இன்னும் தேர்தல் 4 மாசம் 5 மாசம் இருக்கிற நேரத்துல இந்த பண்றதால அவங்க விவாதிக்க நேரம் கொடுக்க மாட்டாங்க. எங்களை குண்டு கட்டத்துக்கு வெளியேற்றுறாங்க. முக்கியமான பிரச்சனை பத்தி பேச அனுமதிக்க மாட்டாங்க.